நண்பர்களே, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக டிஷர்ட் அடிச்சிருக்கிறோம். ஓகேவா? அதாவது cricket விளையாடுறது, சரியா? அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து எல்லோரும் வருவாங்க, உங்களுக்கே தெரியும். என்னென்னா வராத பிளேயர்ஸ் முதற்கொண்டு இன்றைக்கி வருவாங்க. அப்படி இன்றைக்கி நம்ம டீமுக்கு யார் யாரெல்லாம் விளையாட வர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு எப்படி இது உங்கள் டீமில் இதே மாதிரி இருப்பாங்க, ஒரு 5-6 பேர் இருப்பாங்கன்னு இல்லை, டீமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க நான் போயிட்டு காட்டுறேன். இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளோட டிஷர்ட்டு. இது வந்து நம்மளோட லோகோ, திடீர் லோகோ, பேர் டிஷர்ட்லாம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காட்டுறேன். வந்து சொட்டை தெரியுது, அது தெரியுதுன்னு இருக்காமல் சைலண்டாக இருங்க. Okay
A few moments later.
Guys, ஒவ்வொரு ஆளாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? நம்ம போய் யார் யாரெல்லாம் டிஷர்ட் போடுறதுக்காகவே அதை போட்டு cricket விளையாட வராங்கன்னு நம்ம இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். ஓகேவா? நம்மளை வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தான் முதல்ல வர சொல்லிக்கிறாங்க. நம்ம போகிறோம். இன்றைக்கி வேறு வந்து நிறைய வீடியோ ஷூட்லாம் வேறு இருக்காமா, ஆளுக்கு ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எனக்கு போடணும், இந்த மாதிரி எனக்கு போடணும்னு சொல்லிக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே நீ போய் எடுக்கணும். ஸோ நம்ம தான் பார்த்தீங்கன்னா கேமராமேனு, எடிட்டர் எல்லாமே நம்ம தான். ஸோ நம்மளை வந்து அப்படி நம்புகிறாங்க. நம்ம வந்து ஒரு பெரிய எடிட்டர் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்புகிறாங்க. அதை வந்து ஏமாற்றக்கூடாதல்ல, அதனால நம்ம போய் எடுத்து கொடுத்துருவோம். இப்போ வாங்க நேராக போய் யார் யார் வந்திருக்கிறா, யார் யார் வரப்போகிறா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். யார் யார் இன்றைக்கி மட்டும் வர்றாங்கிறத போய் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க போகலாம். நண்பர்களே, இவர் கேப்டனு அப்படின்னு அவர் தன்னை தான் சொல்லிக்குவார். இவர் வந்து முன்னாள் கேப்டனு, உண்மையாலுமே அவர் முன்னாள் கேப்டனு.
நான் இப்பத்தி கேப்டனு.
இவர் வந்து இன்னைக்கு மட்டும் வர்ற பிளேயரில் இவர் ஒருத்தர். இவர் வந்து இப்போ டிஷர்ட் போட சொன்னதுக்கு போடமானன்ட்டாரு. ஏன்னு கேட்டால் என் சௌரியத்துக்கு தான் போடுவேங்கிறாரு. கேப்டன்னா அவங்க இஷ்டத்துக்கு இருப்பாங்க போல். யாரோ ஒருத்தர் வந்துட்டு போனார், மதிக்காம விட்டாருங்க, ரெஸ்பெக்ட் இல்லாமல் இருக்காரு. அண்ணா ஏதாவது அண்ணா ஏதாவது சொல்லுண்ணா, சொல்ல விரும்புறியா?
ஏய் எப்படின்னாரு
வணக்கம்.
தற்கொலை
அண்ணா நீ நான் நல்லா கம்மன் இருக்கு சொல்லுங்க, கெட்ட வார்த்தை பேசுறாருங்க சார்.
நரிக்கூட்டம் கேமரா ஏய் வாடா.
நான் நம்ம டீம் பற்றி எதனா சொல்லலாம், பெருமையாக பேசுனா. இன்னைக்கு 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 வர்றவங்களை பற்றி பேசு நீ.
அதாவது நாங்கள் 2012 ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கே தெரியும் 2012 எனக்கு வயசு 14. ஆனால் நானும் 6வது படிக்கும் போது cricket விளையாடுறேன்.
நண்பர்களே, இங்கே மாதிரி ஒருத்தர் இப்போதான் வண்டி எடுத்துட்டு போறேன் விளையாடுறக்கு வர்றக்கு.
அஞ்சாவது படிக்கும் போது ஆரம்பிச்சேன்.
இவனு இன்னைக்கு தான் டிஷர்ட் போடுற ஒரே காரணத்தினால மட்டும்தான் வந்திருக்கிறியா. இவனு டிஷர்ட் போடுற ஒரே டிஷர்ட் மட்டும்தான் அடிச்சிருக்கிறியா இவன்லாம். டேய் வேணா எங்கள் வீட்டில் இருக்கிற அப்போ எடுத்துக்கோடா டிஷர்ட்டு.
அப்போ நீ கட்டுக்க போற ஏதோ சொல்லிட்டு போக வேண்டியதாண்டா.
டிஷர்ட் வேண்டாமா? டிஷர்ட் வேண்டாமா? நண்பர்களே, இவன் சௌரி மயிருக்கு வருவானுங்க நண்பர்களே இவனுங்கெல்லாம். அண்ணா சுரேசண்ணா சொல்லுங்கண்ணா, டீம் பற்றி பேசுங்கண்ணா.
பேசுறியா?
முன்னாள் கேப்டன் நீங்கள் எதனா சொன்னீங்கன்னா தான் நான்.
சூரியன் ஏதாவது பேசுறா.
Vice captain.
அட செல்லுல பேசு.
இந்த பக்கம் வாங்க. இந்த அடுத்த வீரர் வந்துட்டார் நண்பர்களே. அடுத்த வீரர் வந்திருக்காரு. அதாவது vice captain கிடையாது, ஒன்றும் கிடையாது.
Vice captain
இவர் வந்து எதுக்கு விளையாடுறோம்னு அவருக்கே தெரியாது. இவரும் அப்படித்தான். 5 வாரத்துக்கு ஒருக்காத இவரெல்லாம் வருவார் நண்பர்களே. இருங்க ஜூம் போட்டு காட்டுறேன். அண்ணா நம்மளோட அண்ணா நம்மள மாதிரி தான், நம்ம அண்ணன் தான். முக்கியமான பிளேயர் ஒருத்தர் வருவார்.
நான் தான்.
பேர் வந்தோடனே இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் நான்.
டேய் வந்துட்டியாடா?
அதாவது டிஷர்ட் அடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினால மட்டும்தான் அவரெல்லாம் விளையாடுறக்கே வர்றாரு.
கவியன் கூட வர்றியா?
அதுக்கு மேலே அவருக்கு விளையாட்டனாலே நோ தள்ளி போய் நீ பேசுனா நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறதே வேலையை வச்சிருக்காரு.
கவியன் கூட வர்ற அப்படின்னு நீ 9:30 தான் வருவே. ஆ வாடா.
ஏய் என்ன நினைக்கிறேன் நம்ம டீம் பற்றி?
நல்லா சிக்ஸ் அடிக்கிற டீம்னு வச்சுக்கலாம்.
சுக்குடு கவியோட வரோம் நம்ம.
அப்படி ஒரு போ. அந்த மாதிரி யாருமே இல்லை நாங்கள் டீமில்.
இல்லைண்ணா, நல்லா இருக்குங்க.
வருவார், நான் உங்களுக்கு காட்டுறேன். அவருக்காக தான் இந்த vlog எடுக்கிறதே. அவர் ஒருத்தருக்காக தான், அவரை வந்து அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த vlog எடுக்கிறேன். ஏன்னா 5 வாரத்துக்கு ஒருக்காக தான் வருவார். வந்துட்டு என்ன பாருன்னா, நான் பேட்டிங் வேணும், ஓப்பனிங் இறக்கி விடுவாங்க. சங்கட்டமே இல்லாமல் கேப்டனுமே முன்னாள் கேப்டனும் சரியில்லை. இதை வந்து நான் கம்ப்ளைண்ட்டாக பதிவு பண்ணுறேன். நான் வார வாரம் போகிறேன், என்னை பந்து ஒருக்கு விட்றாங்க.
வைஸ் கேப்டன்
அவனை அவர் 3 வாரத்துக்கு ஒருக்கா 4 வாரத்துக்கு ஒருக்கா தான் வருவார். என்னையோட மொக்கையாக தான் விளையாடுவார் அவர். ஆனால் பேட்டிங் இறக்கி விட்றாங்க, பந்து முடிக்க தெரியாது அவருக்கு. அது வேறு விஷயம். வரட்டும், உங்களுக்கு நான் காட்டுறேன். டிஷர்ட் அடிக்கிற ஒரே காரணத்தினால தான் அவர் இன்றைக்கி வந்திருக்காரு. நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த டிஷர்ட்டை போட்டு விளையாடணுங்கிறதுக்காக வந்திருக்காரு. அப்புறம் நம்ம கூட ஒருத்தர் சுற்றிட்டு இருப்பான்ல கேம் விளையாண்டுட்டு, அதுலேயும் ஒருத்தர் நீ டிஷர்ட் அடிக்கிறாங்க, டிஷர்ட் போடணுங்கிறக்காகவே இன்றைக்கி ஒருத்தர் வரான். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா
A few moments later.
நண்பர்களே? முக்கியமான பிளேயர் வந்துட்டுருக்காரு நண்பர்களே.
சொன்ன பிளேயர்.
இவர் தினேஷ். வாங்க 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 வாங்க. அதாவது அதை ஆடிக்கிட்ட ஒரு மயிரும் கிடையாது நண்பர்களே, பொய். இவர் எப்படின்னா இன்னைக்கு டிஷர்ட் அடிக்கிறாங்க, இன்னைக்கு போடணுங்கிறக்கோசரமே வந்திருக்காரு. இவருக்காக இந்த வீடியோவே இவருக்காக தான். அக்கா வாப்பாங்க, கண்டிப்பாக அக்கா வாப்பாங்க, ஷேர் பண்ணி விடுவார். எவ்வளோதான் பேசியிருந்தாலும் ஷேர் பண்ணி விடுவார். இதைய காடு கிட்ட கவியா, காடு கிட்டன்னா எந்த காடு இல்லை, இந்த காடா, இந்த காடா கைஸ், இந்த காடுன்னு நினைக்கிறேன். இந்த காடு. ஏன்னா
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
நான் இந்த காடு தானே. என்ன அங்கேயே இல்லைன்னா பக்கத்தில் வரக்கூடாது, அடிக்கக்கூடாது, சரியா? கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் வரணும். எப்படி மற்ற வாரமெல்லாம் வரக்கு தோணாத ஆளுக்கு, அதாவது ஒரு மாதம் எனக்கு லீவு, நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி லீவ் எடுத்த ஆளுக்கு டிஷர்ட் அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சோடனேயுமே உடனே குரூப்பில் ஜாயின் ஆகிறீங்க, உடனே மேட்சுக்கு வரங்கிறீங்க. இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, நேரமாக வேறு வந்திருக்கிறீங்க.
இன்ஜுரி, கால் இன்ஜுரி 1 மந்த் பிரேக் எடுத்து வந்திருக்குங்க.
கால் இன்ஜுரி எங்கே? கால் எங்கே இன்ஜுரி காட்டுங்க.
கால் இந்த நேரத்தில் லெக் வந்து ப்ராப்ளம்,
ஓலா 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 ஓலம்மா லெக்கில் ப்ராப்ளம். ஏன்னா அங்கே ஆமாம், காலையில் கக்கூஸ் போகும்போது கக்கூஸில் வலிக்கும்.
கால் இன்ஜுரி ஆயிருக்கு. 1 மந்த் ரெஸ்ட்க்கு அப்புறம் இதான் வந்துருக்குது பாருங்க.
ஏன்
Back to back to return, return to back.
Back to return. நான் பதில் சொன்னா இங்க வாண்ணா. எதுக்கா இன்னைக்கு, எதுக்கா இன்னைக்கு பர்டிகுலரா இன்னைக்கு எதுக்கா வந்திருக்கிறீங்க?
இன்னைக்கு இந்த இதுக்கு இந்த இதோட பதில் வந்து உங்களுக்கு நீ மேட்ச்ல காட்டுறவாங்க, மேட்ச்ல காட்டுவாங்க.
மேட்ச்ல எங்க காட்டுனீங்க? இவ்வளவு நாள் என்ன காட்டுனீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஸ்கோர் நோட் பண்ணுங்க, இதுல ஆட் பண்ணுங்க.
சிறுதுனா ஏ என்னை கவர் பண்ணு, என்னை கவர் பண்ணு, கவர் பண்ணு, கவர் பண்ணு.
ஏ கவி இன்னைக்கு
யாராவது பேட்டிங் இப்படி பிடிச்சி பாத்துருக்கீங்களா? இப்படி
அவரை பாருங்க,
இப்படியே பேட்டிங் பிடிப்பாரு. இவருது இங்க வர, இங்க வர, இங்க வர, இங்க வர. பந்து பிடிக்கிறதுக்கு இப்படிதான் போவாரு. ஆனா இவர் நம்மளே சொல்லுவாரு என்ன ஹார்டு கட்டுறாங்க இதுல வேற இவரு.
All rounder.
விராட்னு பேர் எழுதிருக்காட்டு நாங்க விராட் கோலி ஃபேன் நினைச்சுவாங்க, தோனி ஃபேன்.
நான் தோனி ஃபேன்.
ஆமா, இங்க பாருங்க, எல்லாம் பயப்படுறாங்க. கேமரா ஆன் பண்ணாலே பயப்படுறாங்க நம்ம ஆளுங்கெல்லாம்.
நான் தான் ஜாலியாக cricket ஆடல.
சையா ஃபீல் பண்றாரு கைஸ். சையா ஃபீல், நான் சையா ஃபீல் பண்றேன்.
டாடி வராரு. எடு.
ஆமா டாடினா அரியண்ணா.
நம்ம டாடி வீலிங் விட்டு போறாரு, வீலிங்லேயே போறாரு கைஸ் நம்ம டாடி. நண்பர்களே, நம்ம வேலையை தொடங்கியாச்சு. டீ வாங்குறது, தண்ணி எடுத்துட்டு வர்றது, அப்புறம் பால் பொறிக்கு போடுறது எல்லாம் தொடங்கியாச்சு. சரியா, கிரவுண்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அண்ணன் சையாயிருவேன். இங்கே உள்ளே போனோம், அங்கே போகலாமா?
வண்டி நீ படிச்சு போலாம்.
அதாவது வாழ்க்கையிலேயே நடக்காத ஒரு சம்பவம் என்னன்னா, எங்கள் ஆளுகள்லாம் நேரமாக வந்திருக்கிறாங்க.
அப்போ நான் போயிட்டு வந்தாலும் மாட்டேன் கூட வரேன்.
நேரமாக வந்ததை விட என்ன பெரிய அதிர்ச்சின்னா, வந்து கிரவுண்டுக்குள்ள நிற்கிறாங்க. அது அதை விட பெரிய அதிர்ச்சி. ஆனால் என்னன்னா, ஃபோன் பண்ணால் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களே, ஏன்னு கேளுங்க.
ஃபோன் பண்ணால் எடுக்கக்கூடாதுங்க கைஸ். ஏன்னா நம்ம அங்கே இருக்கும்போது பால் வாங்கிட்டு வாமாங்க, ஒருத்தர் தண்ணி கேன் எட்டு வாம்பானுங்க, டம்ளார் வாங்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் எதுக்குங்க? எடுக்காம நேராக கிரவுண்டுக்கு வந்துட்டு வண்டியில் வந்துட்டு இருந்தால் பார்க்கல வந்து மாட்டாங்க.
அதாவது இவங்க அந்த வழியே தான் வந்திருப்பாங்க, ஆனால் வாங்கிட்டு வர மாட்டாங்க. அதை அரி இருக்கிறாங்களே, கவியரசு ரெண்டு பேரும் கொண்டு போயிருக்கிறாங்களே, வாங்கிட்டு வர சொன்னால் கிடக்குது, கிறுக்கன் அவனுக்கு கிடக்கிறான் நிகழ்ச்சி வாங்கிடு, அந்த கணக்கு.
ம் நீங்கள் வந்து ஃபோன் எடுக்காதீங்க.
இதே ஒன்றும் இல்லை.
எடுக்காம விட்டு ரீசன் கேட்டால் செல்லு சைலண்டில் இருந்தது, வண்டியில் வந்துட்டு இருந்தா அப்படி சொல்லுங்க.
இப்போ இது ஒன்றும் இல்லை, நம்ம கேப்டன். ஆமாம் ஆமாம், நீங்கள் வண்டியில் வந்துருந்தா கேட்கலின்றுங்க. சரியா? இப்போ வந்து இவர் ஒரு கழட்டுற கழட்டுக்கு இவருக்கு வந்து டீ வேறு, டீ ரெண்டு வடை, அதில் வேறு கூப்பிட்டு வேறு என்னங்கிறாருன்னா, இதே ஆள் கம்மியாக தான்டா இருக்குது, ரெண்டு டீ ஒரு டீமு வடை வாங்கிட்டு வடை ரெண்டு சாப்பிட்லடா அப்படிங்கிறாங்க.
எங்கள் டீம் ரசல், ரசலை காட்டிடு.
அண்ணா யாருக்குண்ணா வடை யாருக்குண்ணா?
ரசலுக்கு இவருக்கு எதனால நாங்கள் இவர் ரசல்னு கூப்பிடுறோம்னா அவர் சொல்லுவார்
ரசல் மாதிரி பந்து ஓட மாட்டார், ரசல் மாதிரி எதனா பண்ணிட்டு கிடப்பாரு கிறுக்கு வாக்கில். அதனால என்ன உன்னை ஏன்னா ரசலுங்கிறாங்க?
புதுசாக இந்த ஜிம்
அண்ணா சொல்லுங்க
அவர் ஏன் ரசல்னு சொல்றோம்னா,
அண்ணா.
லைவ் போடுறதுக்கு நல்லா கொஞ்சம் எடிட் பண்ணி நான் அப்படி இப்படி போடுறேன், நல்லா போட்டு
ம் ம்
ஏன் அவர் ரசல்னு சொல்றோம்னா அவர் கலரை பாருங்க.
நீ நீ நான் வர கூட போயிட்டு கால்ற போட ஓட்டுது
அடிக்கிறாரு அடிக்கிறாரு, டீம்மேட்டை அடிக்கிறாரு சுரேஷ் அண்ணா.
எடிட் பண்ணி போடுறேன்.
அண்ணா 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 சாப்பிட்ற டீ குடிக்கிறாரு, அண்ணா எனர்ஜி ஆகிறாரு. பந்து வச்சு இன்னைக்கு தனியாக எடுத்தே ஆகணும், கண்டிப்பாக பந்து வச்சு எடுத்தே ஆகணும்.
செல்லு
செல்லெல்லாம் உடையாது, அங்கே போய் கம்ப்யூட்டர் லேப்டாப்
பேசி வீட்டுக்கிட்டு போய்
காபி குடிச்சு போட்டு இங்க வந்து டீயை குடிக்கிறாரு. மனுஷனே இல்லை இந்த அண்ணெல்லாம். ஏன்னா நான் கேட்டேன் அங்கே நான் கேட்டேன், அப்பயே கேட்டேன்.
இந்த தினேஷ்
ஆ ஏண்ணா எப்படின்னா கதேசன் இப்படி இருக்கிற? இப்போ யாராவது உங்களுக்கு கால் பண்ணி பால் வாங்கிட்டு வான்னு சொல்கிறாங்க, அதாவது நீங்கள் வந்துட்டுருக்கிறீங்க, பால் வாங்குறத கால் பண்ணுறாங்கன்னு தெரியும், நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம் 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 ஃபோன் எடுப்பேன், அவன் எடுக்க மாட்டேன். அதுக்குன்னு தெரிஞ்சு எடுக்க மாட்டேன்.
இப்போ இங்க இப்போ வரும்போதும் சொன்னார் என்னன்னா, மறுபடியும் சொல்லு.
ஃபோன் பண்ணாங்கன்னா எடுக்காதீங்க, கூட்டத்தோடு இருந்தால் எடுங்க, தனியாக இருந்தால் எடுக்காதீங்க. பாலை வாங்கு, தண்ணி வாங்கு, அது எடு, இது எடுமானு கேட்டால்
பாலவாங்க
டேய் இவன் ஃபுல்லா கவர் ஆயிட்டே நடக்குது.
வண்டியில் வந்துட்டு சொல்லிடுங்க.
நான் பொழுது நீ தானே வச்சு ஆடிட்டு இருந்த.
வண்டியில் வந்தேன்னு சொல்லிடுங்க. சரிங்களா காய்ஸ்?
நான் சுரேஷனா இன்னைக்கு உண்மையாலுமே சுரேஷனா இன்னைக்கு வீடியோ என்னமோ என்னன்னா இவருக்கு எதிராக பேசலாம் தான் இன்னைக்கு வீடியோவே ஆரம்பிச்சேங்க.
டையப் ஆகிக்கலான்ட்டு இருக்கிறேங்க நானும் உன்னை நரிக்கோட்டம் கேங்ஸ்ல
ஆனா கூட ஐக்கியம் ஆயிட்டேன்.
ஆனால் இப்போ நானே இருந்து ஐக்கியமே இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதனாலதான்
அண்ணா முடி வேற சேப்பாக இருக்குது. அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
ஏ ஃபுல்லா கவர் பண்ண ஃபுல்லா. டே இவன் சேர்ந்துட்டான் அவன் எதிரியே போட்டோன்னு சொல்லி போட்டு ஒன்னா திரியானுங்க ரெண்டு பேரு.
ஓகே ஓகே, நம்மளை மட்டும் சொல்லாதீங்க சொட்டைன்னு. ஆனால் எனக்கு ஃபுல்லாக ஏறு நிறுத்திதே.
அண்ணனுக்கு இருங்க காய்ஸ்,
இங்கே பாருங்க, நம்ம அண்ணனுக்கு பாருங்க. அண்ணா தூக்குங்கண்ணா. அண்ணா
ரவி உடச்சேரி.
போன் உடைக்கிறேங்கிறாங்க.
எங்கள் டீம்லேயே சீனியர் பிளேயர் இவர் தானுங்க.
43 வயசு ஆகுது அண்ணனுக்கு.
33 வயசு ஆச்சுங்க. அடிக்கிற ஒவ்வொரு ஷாட்டு ரெண்டு தானே மர ஹைட்டுக்கு போகுங்க.
ஆமாம், சொல்ல முடியாது எதுன்னு நம்ம
இவர்தான் பர்முடாஸ் அடிச்சு படிக்க பங்களாதேஷ் அடிப்பாரு இவருதான்.
சி வா போலாம்.
டாஸ் வின் பேட்டிங்கு. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் இருந்தா அதுக்கு திருப்ப முடியாது.
அடுத்த ரசல் இவர் தானுங்க. இவரையும் பேக் கேமராவில் காட்டி
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று கேட்க போகிறோம் கேப்டன்கிட்ட. அவரோட பதில் என்னன்னு கேட்போம்.
ஓப்பனிங் எங்கடா காலை நீங்கடா வச்சு
நான் சூரியனா சூரியனா 1 செகண்ட் இல்லைங்கண்ணா.
ஓப்பனிங் யாராரு? நானும் ஹரியும் போட்டேன்.
அண்ணா ஓப்பனிங் நாங்கள் ரெண்டும் போகிறோம். நானுமே சூரியன் இந்த கவியரசன்.
தடியை ஓரமா கோத்துக்குங்களா?
அண்ணா நல்லா விளையாடுவோம்ண்ணா, வாய்ப்புக்குண்ணா.
பால் வாங்கிட்டீங்க.
அண்ணா அண்ணா வாய்ப்புக்குண்ணா.
நம்ம பால் தானே இது.
தற்குறி வாத்த பேசிடுண்டா.
காய்ஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. நான் வந்து ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருப்பேன், ஒரு சிலர் வந்து எதுக்குன்னா டிஷர்ட் அடித்தா டிஷர்ட் போடுறதுக்கு வராங்க, அதாவது ஒரு நாள் கூத்து, ஓகேவா? அது மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட மாட்டியிருக்காரு. இங்கே பாருங்க ப்ரோ, திரும்புங்க ப்ரோ. ப்ரோ வந்தார், டிஷர்ட்டை போட்டார், 5 போட்டோ எடுத்தார் கைஸ். இப்படி ஒன்று, அப்புறம் வந்து பேட் இப்படி இப்படி வச்சு நிற்கிற மாதிரி ஒன்று, அப்புறம் சுரேஷ் அண்ணன் கூட ஒன்று, அதாவது சுரேஷ் அண்ணன் மேலே கை இப்படி வச்சு நிற்கிற மாதிரி, அப்புறம் அவர் திரும்பி நிற்கிற மாதிரி, இவர் திரும்பி நிற்கிற மாதிரி, ஆளுக்கு ஒன்று.
ஸ்கிராப்ல வரும் ப்ரோ.
ஆமாம், அப்புறம் வந்து ஒரு பேட்டிங் இறங்குனாரு, பேட்டிங் பிடிச்சாரு, அவுட் ஆனார், வண்டி எடுத்தார், நேராக வீட்டுக்கு போயிட்டாரு. ஓகேவா? வீட்டுக்கு போயிட்டு சார் இப்போ தான் வந்திருக்காரு. அதுவும் எப்படி வந்திருக்காருன்னு பாருங்க. சார் கேட்டாங்க, டிஷர்ட் எங்கண்ணா?
டீச்சர் வண்டிக்கு வரல இருக்குது.
வண்டிக்கு அவரில் என்ன வேலை அதுக்கு?
போதுங்க, மேட்ச் முடிஞ்சுச்சு, அவ்வளோதானே. பார்த்துக்குங்க ப்ரோ.
ஒரே மேட்ச் தான் விளையாண்டாரு. என்ன எங்கண்ணா போனீங்க? வீட்டுக்கு எதுக்குண்ணா போனீங்க?
பாருங்க கவி, காடு கிட்டர் கவி.
ஆடிக்கிட்ட வீட்டுக்கு எதுக்குண்ணா போனேன்?
வீட்டு பர்சனல் ஒர்க்.
பர்சனல் ஒர்க். என்ன என்ன சாப்பிட்றது? பர்சனல் ஒர்க் சாப்பிட்றது. வந்தாரு, ஒரு மேட்ச் விளையாண்டாரு, ஃபுல் டயர்ட் ஆயிடுச்சா, போய் சாப்பிட்டு வந்துட்டாரு கேஸ்.
எனர்ஜி ஏற்றிட்டு
எனர்ஜி ஏற்றிட்டு வந்தாரு. அதுக்குள்ள 3 மேட்ச் முடிஞ்சு வச்சு கிளம்பியாச்சு, எல்லாம் கிளம்பியாச்சு. அதாவது ஒரு நிமிஷம் உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறேன் இருங்க. காய்ஸ், ட்ரீட் வைக்கிறவர் இவரு, ஓகேவா? ஆனால் காசு எல்லாம் இவங்கிட்ட வாங்குறாரு. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு 10K likes மட்டும் பார்த்தீங்கன்னா போட்டுட்ருங்க. ஸோ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், நீங்கள் நினச்சா நான் பண்ணலாம். ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா ஒரு 10K லைக்ஸை போட்டுவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதே மாதிரி வேறு எதனா vlog போடலாமா, இல்லை cricket vlog மறுபடியும் வேறு எதனா மாதிரி போடலாமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சிடுறேன். ஸோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போட்டுருங்க. 10K likes உங்களால் பண்ண முடியும், பண்ணுங்கள், பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அவ்வளோதான், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.